தஅம்மல் சஃபீனத் டைட்டானிக் சனஅஹா மிஅத்துல் அஷ்காஸ். நூற்றுக்கணக்கான மனிதர்கள் தயாரித்த டைட்டானிக் கப்பலை நீ கொஞ்சம் சிந்திச்சுப்பார். அகால காயிதுஹா ஹத்தல் கத்ரு லா யஸ்தத்திஉ இக்ராக ஹாதிஹி சஃபீனா. இந்த கப்பலை விதியால் கூட வெல்ல முடியாது என்று அதனுடைய கேப்டன் சொன்னார். ஃபகரிகத் ஃபி அவ்வலி ரஹலத்தில் லஹா. ஆனால் முதல் பயணத்திலேயே அது மூழ்கி போனது. பைனமா சஃபீனத்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சனஅஹா ஷக்ஸு வாஹித். ஆனால் நூஹ் நபி தயாரித்த அந்த கப்பலுமோ ஃபகால பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா முர்சாஹா. நூஹ் நபி சொன்ன அந்த ஒத்த வார்த்தை, அல்லாவின் திருநாமத்தினால் நான் துவங்குகிறேன், அவன்தான் இதை ஓடச் செய்கிறான், இதை நிறுத்துகிறான் என்று கூறினார்கள். ஃபகரிகல் ஆலமு குல்லுஹு. உலகத்தில் உள்ள எல்லாமே அழிஞ்சு போச்சு. வஹியல் வஹீதத்துல்லதி நஜத். அந்த கப்பல் மட்டும்தான் தப்பிச்சிச்சு, அதில் இருப்பவர்களும் தப்பித்தார்கள். அலைக அந்த அரிஃப லிமன் தல்ஜ. நீ யாரிடம் ஒதுங்குகிறாய்? ஒபிமன் தஸ்தஈனு, யாரிடம் உதவி தேடுகிறாய்? ஒபிமன் துஅல்லிகு கல்பக், யாரிடம் உன்னுடைய இதயத்தை ஒப்படைக்கிறாய்? வஅலாமன் ததவக்கல், யாரிடம் பொறுப்பு சாட்டுகிறாய் என்று நீ அறிவது உனக்கு வாஜிப். கால தஆலா, அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வமன் யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு. அல்லாஹ்வை யார் நம்பிக்கை கொள்கிறாரோ, தவக்கல் வைக்கிறாரோ, ஃபஹுவ ஹஸ்பு, அவனே அந்த நம்பிக்கை வைப்பதற்கு போதுமானவன்.